அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது தவறான நம்பிக்கைகள் சம்பந்தமான தொடர் காணொலிகளில் இது இரண்டாவது பாகம். இதற்கு முன்பு முதலாவது பாகம் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாவது பாகத்தில் இறைவன் உருவமற்றவனா என்பதை பற்றி சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு மேலதிக விளக்கங்களில் அதுக்குரிய குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தோடு இதில் பார்க்க இருக்கிறோம். அதாவது திருக்குர்ஆனில் பல வசனங்களில் அல்லாவின் பண்புகளை பற்றியும் அல்லாவின் அதாவது இறைவனின் இலக்கணம் பற்றியும் தெளிவாக விவரித்து பேசுகின்றன. அல்லாஹ் உருவமற்றவன் என்பது இஸ்லாத்தில் கடவுள் கொள்கை என்று முஸ்லீம் அல்லாத மக்கள் பலர் நம்புகிறார்கள். அதாவது அல்லாஹ் உருவமற்றவன் என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்று, இஸ்லாத்தின் கொள்கை என்று முஸ்லீம் அல்லாத பலர் நம்புகின்றார்கள். அது மட்டுமல்ல, முஸ்லிம்களில் பலரும் இப்படித்தான் நம்புகிறார்கள். இறைவனை யாரும் பார்க்காததால், இறைவனை யாரும் பார்த்ததில்லை இல்லையா? அப்படி பார்க்காததால் அவனை உருவமாக ஆக்கி முஸ்லிம்கள் வழிபடுவது இல்லை, வணங்குவது கிடையாது என்ற கருத்தில் இப்படி பிற மதத்தவர்களும் கூறினால் அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனால் இறைவன் என்றால் ஒன்றுமே இல்லாத சூனியம் என்ற கருத்தில் இப்படி யாராவது கூறுவார்கள் ஆனால் அது முற்றிலும் தவறான ஒரு செய்தி. திருக்குர்ஆனில் எந்த வசனத்திலும் இறைவன் உருவமற்றவன் என்று சொல்லப்படவே இல்லை. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட தமது பொன்மொழிகளில் இறைவன் உருவமற்றவன் என்று ஒருபோதும் சொன்னதும் கிடையாது. அதற்கு மாற்றமாக இறைவனுக்கு உருவம் உண்டு என்ற கருத்தில் ஏராளமான திருமறை வசனங்கள் திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றன.
ஏராளமான நபிமொழிகளும் அதை பற்றி விளக்கி கூறுகின்றன. அதாவது இறைவனுக்கு உருவம் இல்லை என்ற இஸ்லாத்துக்கு எதிரான கருத்து இஸ்லாத்தின் பெயரால் மக்களிடம் புகுந்து விட்டதால் மக்களிடம் இறைவனை பற்றிய அச்சம் உரிய அளவுக்கு இல்லாமல் போய்விட்டது. அதில் மிகவும் என்ன ரொம்ப ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அதான். அல்லாஹ் என்பவன் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி என்று சொல்வதால் ஒன்றுமில்லாத சூனியத்துக்கு நாம் ஏன் பயப்பட வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மனதில் அவர்களையும் அறியாமல் ஆழமாக வேரூன்றியுள்ளது என்பதுதான் இதுக்குரிய காரணம். இறைவன் தனக்கே உரிய உருவத்தில் இருக்கிறான். ஆனால் அந்த உருவம் எத்தகையது என்று நம்மால் சொல்ல முடியாது. மறுமையில் அவனை நாம் காணும்போதுதான் அவனது உருவம் நம் கண்களுக்கு தென்படும். இப்படித்தான் அல்லாஹுவை பற்றி முஸ்லிம்கள் நம்ப வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அதற்கான சான்றுகளை பாருங்க, அப்படியே ஏராளமாக இருக்குது. ஒரு பட்டியலை போடுறேன், ஆர்டிகளையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். தெளிவாக எடுத்து பாருங்கள் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது, அமைதியான நேரத்தில். மறுமையில் நாம் அல்லாஹுவை பார்ப்போம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் 4வது அத்தியாயம் 46, 2, 223, 2, 249, 3 77, 6 31, 6 154, 10 7, 10 11, 10 15, 10 45, 11 29, 13 2, 18 105, 18 110, 29 5, 29 23, 30 8, 32 10, 33 44, 41 54, 75 23 ஆகிய திருமறை வசனங்களில் தெளிவாக மறுமையில் நாம் அல்லாஹுவை பார்ப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, மறுமையில் இறைவனை காண முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏராளமான நபிமொழிகளில் சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு புகாரியை மட்டும் சொல்கிறேன். புகாரியில் 554, 573, 806, 4581, 4851, 6574, 7434, 7435, 7436, 7438, 7440 ஆகிய ஹதீஸ்களில் இது பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. மறுமையில் இறைவனை காண முடியும் என்பது இறைவனுக்கு உருவம் உண்டு என்பதற்கான சான்றாக இல்லையா? அதான் சான்று. உருவம் என்று ஒன்று இருந்தால் உருவம் ஒன்று இருந்தால்தான் கண்களால் அதை பார்க்க முடியும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இறைவன் அரிசி எனும் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறான் என்றும் 7வது அத்தியாயம் 54, 10வது அத்தியாயம் 3, 13வது அத்தியாயம் 2, 20வது அத்தியாயம் 5, 25வது அத்தியாயம் 59, 32வது அத்தியாயம் 4, 57வது அத்தியாயம் 4வது வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அரிசி எனும் சிம்மாசனத்துக்கு சொந்தக்காரன் என்றும் 9வது அத்தியாயம் 129, 11வது அத்தியாயம் 7, 17வது அத்தியாயம் 42, 21வது அத்தியாயம் 22, 22வது அத்தியாயம் 86, 22வது அத்தியாயம் 116, 27வது அத்தியாயம் 26, 40வது அத்தியாயம் 15, 43வது அத்தியாயம் 82, 81வது அத்தியாயம் 20, 85வது அத்தியாயம் 15 வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது அல்லாஹ் அரிசி எனும் சிம்மாசனத்துக்கு சொந்தக்காரன். ஒன்றுமே இல்லாத சூனியத்துக்கு என்னத்துக்கு சிம்மாசனம் தேவை? சிந்திக்கணுமா இல்லையா? அப்போ சிம்மாசனத்தில் வீற்றிருப்பது என்பதும் இறைவனுக்கு உருவம் உள்ளது என்பதற்கான மிகப்பெரிய சான்று. உருவமே இல்லாவிட்டால் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் பேச்சுக்கே இடமில்லை. எதுக்கு அப்புறம் சிம்மாசனம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிம்மாசனம் என்றால் அது அவனது அதிகாரத்தை குறிக்கும் சொல்லாகும். அதற்கு நேரடி பொருள் கொள்ளக்கூடாது என்று சிலர் தவறான வாதங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது மிக மிக தவறு. ஏனென்றால் 39வது அத்தியாயம் 75, 40வது அத்தியாயம் 7, 69வது அத்தியாயம் 17 ஆகிய வசனங்களில் அரிசை சுமக்கும் வானவர்கள் உள்ளார்கள் என்றும் அரிசை சுற்றியுள்ள வானவர்கள் இறைவனை புகழ்கிறார்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வானவர்களால் சுமக்கப்படும் பொருளாகவே அரிசி உள்ளது என்பதையும் அதிகாரத்தை குறிக்க அரிசி எனும் சொல் இந்த வசனங்களில் பயன்படுத்தவில்லை என்பதையும் இதிலிருந்து தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். மறுமையில் மக்களை விசாரிக்க வானவர்கள் புடைசூழ இறைவன் வருவான் என்று 89வது அத்தியாயம் 22வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். மறுமையில் மனிதர்களை மக்களை விசாரிக்க வானவர்கள் புடைசூழ இறைவன் வருவான். மறுமையில் இறைவனின் காலில் முஸ்லிம்கள் விழுந்து பணிவார்கள் என்று 68வது அத்தியாயம் 42வது வசனமும் புகாரி என்ற ஹதீஸ் நூல் 4919வது ஹதீஸும் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. நரகவாசிகள் நரகத்தில் போடப்படுவார்கள், நரகம் இன்னும் அதிகமாக இருக்கிறதா என்று கேட்கும். இறுதியில் அல்லாஹ் தனது பாதத்தை அதில் வைப்பான், அப்போது அது போதும் போதும் என்று கூறும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரில் 4848, 4849 ஆகிய ஹதீஸ்களில் விவரமாக விவரிக்கப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ்வுக்கு கால்கள் உள்ளதாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். மறுமையில் தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னால் ஒவ்வொருவரும் யாரை வணங்கினார்களோ அவர்களுடன் செல்லுங்கள் என்று உத்தரவிடப்படும். அவர்களுடன் சென்று நரகத்தில் விழுவார்கள். அல்லாஹுவை மட்டும் வணங்கிய மக்கள் மட்டும் தாங்கள் வணங்கிய அல்லாஹுவை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும்போதே அவர்களிடம் இறைவன் வருவான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரில் 7440வது ஹதீஸாக 806வது ஹதீஸ்களிலும் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, கூறப்பட்டிருக்கிறது. மறுமையில் அல்லாஹ் சிலரை தனக்கு நெருக்கமாக அழைத்து ரகசியமாக உரையாடுவான். அவர் செய்த ஒவ்வொரு பாவத்தையும் அவருக்கு சுட்டி காட்டி, இதை செய்தாயா என்று கேட்பான். அவர்கள் ஆம் என்பார்கள். இப்படியெல்லாம் பாவத்தையும் அவர்கள் ஒப்புக்கொண்ட பின்னால், உலகில் உனது பாவங்களை நான் மறைத்தது போல் இங்கேயும், அதாவது மறுமையில் இங்கும் நான் மன்னித்து விட்டேன், மறைத்து விட்டேன் என்று இறைவன் கூறுவான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நீங்கள் புகாரில் 4685வது ஹதீஸாக பார்க்கலாம். அல்லாஹ்வுக்கு உருவம் என்பதற்கு இதுவும் அசைக்க முடியாத சான்றாக இருக்கிறது. உலகம் அழிக்கப்படும் போது வானமும் பூமியும் அல்லாவின் கைப்படிக்குள் அடங்கும் என்று 36வது அத்தியாயம் 67வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய கை எப்படி? நம்ம கை மாதிரியா? அல்லாஹ்வுக்கு கை இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு காது இருக்கிறது, நமக்கு போன்ற உலகம் உடம்பு எல்லாமே அல்லாஹ்வுக்கு இருக்கு. மனிதனுக்கு இருப்பது போலவே அனைத்தும் இருக்கிறது. ஆனால் நம்மை போல என்று கற்பனை பண்ணிடக்கூடாது. அது பிரம்மாண்டம் இல்லையா? அப்ப அல்ல என்ன, உலகம் அழிக்கப்படும் போது வானம் பூமி அனைத்தையும் தான் கைப்பிடிக்குள் அடக்கி விடுவான் என்றால் கற்பனை பண்ண முடியுமா? இந்த வானம் எவ்வளோ பெரிய பெருசு, நாம் வசிக்கின்ற இந்த பூமி எவ்வளோ பெருசு, அனைத்தையும் தனது ஒரு கைப்பிடிக்குள் அடக்கிக் கொள்வான்னா அப்போ அந்த கையுடைய பிரம்மாண்டம் என்ன? ஒரு மனிதன் இப்போ மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க? ஒரு மனிதன் போனவே ஒரு தீப்பெட்டி அளவுக்கு என்ன பண்ணுறான்? ஒரு மனிதனை தயாரிக்கிறான், ரோபோட். என்ன அதுக்கு என்னென்ன ப்ரோக்ராம் செஞ்சுருக்கானோ அது அவ்வளவும் செயல்படுது, நடக்குது, பேசுது, ஆக்ஷன் எல்லாமே இருக்குது. அப்படி தயாரிக்கிறான். சரியா? அது இது எது மனிதனை போல ஒரு ரோபோட்டு தயாரிக்கிறான். அது மனிதன் தான் சொல்ல முடியுமா?
அப்போ மனிதனுக்கு உள்ள கை, நமக்கு உள்ள கை மாதிரி அல்லாவுக்கு கை இருக்குது, அல்லாவுக்கு கால் இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, எல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லணும்னு சொன்னால் அது பிரம்மாண்டமானது. அதை நம்மளுடைய வார்த்தைகளால் வடிக்க முடியாது, வர்ணனைகளால் வர்ணம் திரட்ட முடியாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். சரியா? அல்லாஹ் என்பவன் பிரம்மாண்டமானவன் அப்படிங்கிறத சேர்த்தே நம்ம புரிந்து கொள்ளணும். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் தன் கைப்பிடிக்குள் எப்படி அடக்குவான் என்று சைகை மூலம் விளக்கியுள்ளதாக முஸ்லீமில் 5371, 5372 ஆகிய ஹதீஸ்களில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. தவறாத வேதத்தை தன் கைப்பட எழுதி மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்று புகாரில் 6614வது ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. கையினால் நீங்கள் எப்படி பேனாவால் எழுதுவீங்களோ என்ன, அப்படி நமக்கு புரியும் முறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தனது கைகளால் வேதத்தை எழுதி கொடுத்ததாக. சரியா? கியாம நாளில் பூமி அல்லாவின் கையில் ஒரு ரொட்டியை போல அடங்கிவிடும். எப்படி இந்த பூமி எவ்வளோ பெருசுங்க! இந்த பூமி ஒட்டுமொத்த பூமியில் அந்த நம்ம ஒரு மனிதனை உதாரணம் காட்டுறாங்கன்னா எப்படி சொல்லுவீங்க? என்ன அளவு சொல்கிறது? தெளிவாக யோசிச்சு பார்க்கணும். அல்லாவுடைய பிரம்மாண்டம் என்ன? அல்லாவின் கையில் இந்த பூமி ஒரு ரொட்டியை போல அடங்கிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் என்று புகாரில் 6520வது ஹதீஸில் 6520வது ஹதீஸில் புகாரில் இடம்பெற்றிருக்கு. மூமின்கள் அல்லாஹுவின் வலது கைப்புறத்தில் இருப்பார்கள். மூமின்கள் அல்லாஹ்வின் வலது கைப்புறத்தில் இருப்பார்கள் என்று முஸ்லீமில் 3731வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. முஸ்லீமில் 3731. முதல் மனிதர் ஆதமை தன் இரு கைகளால் படைத்ததாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் 38வது அத்தியாயம் 75வது வசனத்தை சொல்லி காட்டுறான். கை இருக்க போய் தானே தனது கையால் பூமி முழுவதிலிருந்து மண்ணை எடுத்து தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு நல்லா களிமண் போல பொம்மை போல செஞ்சு அதை காயை போட்டு தட்டுனா சத்தம் வர அளவுக்கு நல்லா காஞ்ச பிற்பாடு தான் அதுக்கு தன் ரூஹை ஊதினான் என்று இருக்கு. அப்போ முதல் மனிதர் ஆதமை தன் இரு கைகளால் படைத்ததாக 38, 75 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுபோல் ஏராளமான சான்றுகள் இறைவனுக்கு இரு கைகள் உள்ளதாக கூறுகின்றன. தஜ்ஜால் என்பவன் தன்னை இறைவன் என்று கூறுவான், ஆனால் அவனது ஒரு கண் ஊனமாக இருக்கும்.
அவன் கூறுவதை நம்பாதீர்கள், உங்கள் இறைவனின் கண் ஊனமானவன் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரில் நீங்கள் 3057, 3337, 3440, 4403, 6173, 7127, 7131, 7407 ஆகிய ஹதீஸ்களில் புகாரியில் மட்டுமே இடம்பெற்றிருக்கு. இன்னும் நிறையா இருக்குது, புகாரியில் மட்டுமே இவ்வளோ இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. இதையும் கவனத்தில் கொள்ளுங்க. அடுத்து இறைவனுக்கு கண்கள் உள்ளன என்பதை இதிலிருந்து நாம் தெளிவாக அறிந்து கொள்கிறோம். தெளிவான கண்கள் இருக்கின்றது. அல்லாஹ் மறுமையில் சிரிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரில் 7437, 3798, 5573 ஆகிய ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ் மூசா நபியிடம் உரையாடியதாக 2வது அத்தியாயம் 253, 4வது அத்தியாயம் 164, 7வது அத்தியாயம் 143, 7வது அத்தியாயம் 144 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கு வாய் உள்ளது என்பதற்கு இந்த வசனங்கள் எல்லாம் ஆதாரமாக சான்றாக இருக்கின்றன. மேலும் இறைவன் கேட்பவன் பார்ப்பவன் என்று ஏராளமான வசனங்கள் திருமறை குர்ஆனில் இருக்கு. இவைகள் அனைத்தும் இறைவனுக்கு செவியும் கண்களும் இருக்கிறது என்பதற்கான ஆதாரமாக சான்றுகளாக இருக்கிறது. இதுபோல் எண்ணற்ற சான்றுகள் இருந்தும் சிலர் இதற்கு வேறு விளக்கம் கொடுத்து விடுகிறார்கள். இவர் எனது வலது கை என்றால் இந்த இடத்தில் வலது கை போல் முக்கியமானவர் என்றுதான் பொருள். இவர் எனக்கு கண்ணாவார் என்றால் கண் போன்றவர் என்றுதான் பொருள். அதுபோல்தான் அல்லாஹ் விஷயத்தில் சொல்லப்பட்டுள்ளன பண்புகள் குறித்தும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சில அறிவிலிகள் கூறுகின்றன. இது இவர்களின் அறியாமையை காட்டுகிறது. பொதுவாக எந்த சொல்லாக இருந்தாலும் அதற்கு நேரடியான பொருள்தான் கொடுக்க வேண்டும். நேரடியான பொருள் கொடுக்க முடியாத போது அப்போதுதான் மாற்று பொருள் கொடுக்க வேண்டும், அதற்கு முயற்சிக்க வேண்டும். மேற்கண்ட உதாரணங்களில் ஒருவன் இன்னொருவனுக்கு கையாகவும் கண்ணாகவும் இருக்க முடியாது என்பதால் அங்கே வேறு பொருள் கொடுக்கிறோம். ஆனால் அவன் கையால் சாப்பிட்டான், அவன் கை உடைந்து கண் சிகிச்சை செய்தான், கண் விழித்தான் என்பன போன்ற ஆயிரக்கணக்கான சொற்களை நேரடி பொருளில்தான் புரிந்து கொள்கிறோம். அதுபோல்தான் அல்லாஹுவை பற்றி பேசும்போது எந்த இடங்களில் நேரடி பொருள் கொள்ள முடியாதோ அந்த இடங்களில் மட்டும்தான் மாற்று பொருள் கொடுக்க வேண்டும். இவை மிகவும் குறைவாகவும் அது போன்ற இடங்களை 61வது குறிப்பில் சகோதரர் பி. ஜெயினுல்லாபுதீன் அவர்கள் தெளிவாக விரிவாக எடுத்து கூறியிருக்கிறார்கள்.
நேரடி பொருள் கொள்ள முடியாத எந்த இடம் அதாவது நேரடி பொருள் கொள்ள முடியாத அந்த இடங்களை தவிர மற்ற இடங்களில் நேரடி பொருளில் தான் நாம் அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு உருவம் இல்லை என்று சொல்பவர்கள் வைக்கும் ஒரே சான்று அல்லாஹுவை போல் எதுவும் இல்லை என்று கருத்தில் அமைந்த வசனங்கள் தான். அல்லாஹுவை போல் எதுவும் இல்லை. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது என்று சொன்னால் அவனை போல் எதுவும் இல்லை என்ற வசனங்களுக்கு அது முரணாகிவிடும் என்று சொல்கிறார்கள். இந்த வாதம் அறிவுடைய மக்களால் அடியோடு நிராகரிக்கப்பட வேண்டிய வாதமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் படைப்புகளில் உருவம் உள்ளவையும் இருக்கின்றன, உருவம் இல்லாதவைகளும் இருக்கின்றன. காற்று, வெளிச்சம், மின்சக்தி, வெப்பம், குளிர் போன்றவை உருவமற்றவைகளாக இருக்கின்றன. அல்லாஹ்வுக்கு உருவம் உள்ளது என்று சொன்னால் அது படைப்பினங்களுக்கு ஒப்பாகிவிடும் என்ற வாதப்படி பார்த்தால் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை என்றும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் உருவமற்றவைகளுக்கு அல்லாஹ்வை ஒப்பாக ஆக்கியதாக ஆகிவிடும். இதிலிருந்தே அவர்களின் வாதம் எந்த அளவுக்கு அபத்தமானது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வுக்கு உருவம் உள்ளது, ஆனால் அது படைப்பினங்களை போன்றது அல்ல என்று சொன்னால் ஒரு குழப்பமும் இல்லை, எல்லாம் தெளிவாகிவிடும் இல்லையா? அப்படி நாம் அப்படிதான் சொல்கிறோம். அவனை போல் எதுவும் இல்லை என்று 42வது அத்தியாயம் 1வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ஒருவன் என முகமதே நீர் கூறுவீராக. அந்த அல்லாஹ் எந்த தேவைகளும் அற்றவன், யாரையும் அவன் பெறவில்லை, யாருக்கும் அவன் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 112வது அத்தியாயம் 1 முதல் 4 வரை உள்ள வசனங்கள்ல தெளிவாக எடுத்துரைக்கின்றான். ஆகிய மேற்கண்ட திருமறை வசனங்களை நாம் தெளிவாக கவனத்தில் கொண்டு அல்லாஹுவை போல் எதுவும் இல்லை என்று உறுதியாக நம்பிக்கை கொண்டு யாருக்கும் ஒப்பாகாத தனக்கே உரிய உருவத்துடன் அவன் அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்புவதுதான் சரியான நம்பிக்கையாகும் என்று திருமறை குர்ஆனும் மேலும் நபிமொழிகளிலும் இருந்து நாம் கிடைக்கப்பெறும் சான்றுகளாக இருக்கிறது. இதுதான் இதனுடைய விளக்கம் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மாற்றமாக பேசக்கூடிய மடமைவாதத்தை முன்வைக்கக்கூடிய இவர்களுக்கு தெளிவாக நாம் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவர்களும் பலர் இது போன்ற சிந்தனையில் இறைவனுக்கு உருவம் இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எடுத்து சொல்லியிருக்கின்ற ஏராளமான நான் இங்கே முன்வைத்திருக்கின்ற சான்றுகளை தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டு அதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். அந்த பொறுப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக சுமத்தியிருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்ட நன்மக்களாக நாம் அனைவரும் திகழ வேண்டும் என்று உங்களுடன் அன்போடு கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.